என் அன்பு குழந்தையே, வார்த்தைக்கு வார்த்தை பெருமாளே பெருமாளே என்று சொல்லிக்கொண்டும் எல்லாவற்றிற்கும் என் பெருமாள் இருக்கின்றார் என்று நம்பிக்கொண்டும் இருக்கும் உன்னிடம் பேசவே நான் இன்று வந்துள்ளேன். இந்த வார்த்தைகள் சர்வ நிச்சயமாக உனக்கானது மட்டுமே. ஒரு சில காலகட்டங்களில் நான் உன்னோடே இருப்பதை நீ உணர்ந்திருக்கின்றாய். உன்னுடைய அருகில் இருந்து நீ கேட்பதை நடத்தி தருவதையும் நீ புரிந்து கொண்டும் இருந்திருக்கின்றாய். ஆனால் இப்போதெல்லாம் என்னுடைய பெருமாள் என்னுடன் இருக்கின்றாரா என்று சற்று சந்தேகம் எழுந்திருக்கின்றது. ஆனால் மகனே, நான் எப்போதும் சதா சர்வ காலமும் உன்னோடுதான் இருக்கின்றேன். பெருமாளே பெருமாளே என்று எங்கெல்லாம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் இந்த பெருமாள் நிச்சயம் இருப்பேன். ஆனால் உனக்கு ஏன் இந்த மாறுபட்ட எண்ணங்கள் என்றும் நான் கூறுகின்றேன் கேள். வாழ்வில் ஒவ்வொருவருக்கும் மேலோங்கும் நேரம், சற்று சறுக்கும் நேரம் என்று இரண்டு நேரங்கள் இருக்கும். மேலோங்கிய நேரத்தில் அவரவர்களுக்கு எல்லாமே உயர்வாகத்தான் இருக்கும். அந்த காலகட்டத்தில் நீ இறைவனோடு நெருக்கமாக இருப்பாய். இந்த பெருமாளின் குரலும் இந்த பெருமாளின் குரலும் இந்த பெருமாளின் அருகாமையும் எளிதாக புரிந்து கொள்வாய். நான் உனக்கு செய்யும் நன்மைகளும் விரைவில் உன்னை வந்து அடையும். அந்த காலகட்டத்தில் தான் நீ நினைப்பதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழ் நோக்கித்தான் வர செய்யும். இது இயற்கையின் விதி. அந்த காலகட்டத்தில் தான் சற்று நீ இறைவனை நோக்கி விலகி நிற்பாய். மாயை என்பது உனக்கும் எனக்கும் இருக்கும் இடைவெளியை அதிகப்படுத்தும். அந்த காலகட்டத்தில் தான் இன்னும் இன்னும் அதிகமாக இறைவழியில் நீ செல்ல வேண்டும். என்மேல் நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த மாயையை வென்று நீ இறைவனை அடைய முடியும். ஆனால் அந்த கால நேரங்களும் மாயையும் உன்னை அத்தனை எளிதில் நல்ல பாதையில் கொண்டு செல்ல விடாது. உன்னுடைய மனதில் மாயையின் குரல் சற்று அதிகமாகவே ஒலிக்கும். உன்னுடைய நேர்மறையான சிந்தனைகளையெல்லாம் அழுத்தி எதிர்மறையான எண்ணங்களை உன்னுள் ஓட வைக்கும். இது நடக்காது, இனி உனக்கு கிடைக்காது, நீ நம்பும் கடவுள் உன்னை கைவிட்டு விடுவார் என்றெல்லாம் உன்னை குழப்பும். அந்த நேரத்திலெல்லாம் நீ மன தைரியத்துடன் இருந்து இந்த மாயையின் குரலை நடக்காவிட்டால் வாழ்க்கையை வெறுத்து விடுவாய். விரக்தியின் உச்சத்திற்கே உன்னை இந்த மாயை கொண்டு சென்றுவிடும். ஆனால் நீ நம்பும் உன்னுடைய அப்பா உன்னை காக்கத்தானே வந்திருக்கின்றேன். எந்த நேரத்திலும் எந்த காலகட்டத்திலும் உனக்கு சரியான ஆறுதலும் சரியான அறிகுறிகளும் உனக்கான பாதையையும் காட்டவே நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ என்னுடைய குரலை கேட்டால் மட்டும் போதும். இது போன்ற காலகட்டத்தில் அதிகமாக கோவில்களுக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் கோவில்களில் தான் நேர்மறை காந்த அலைகள் அதிகமாக இருக்கும். நீ கோவில்களுக்கு செல்வதை வழக்கப்படுத்திக் கொள்ளும் போது உன்னுள் இருக்கும் மாயையும் அது எழுப்பிய எதிர்மறை எண்ணங்களையும் இந்த நேர்மறை காந்த அலைகள் அடங்க உதவும். இன்னும் இன்னும் அதிகமாக என்னுடைய பாதங்களை பற்றிக்கொள். என்னுடைய நாமத்தை விடாமல் உச்சரித்துக் கொண்டு வா. நீ சற்று மனம் தளர்ந்தாலும் சோர்ந்து உட்கார்ந்து விட்டாலும் உடனே மாயை உன்னை ஆட்கொண்டு விடும். நீ சோர்ந்து போய் இறைவனை கைவிடும் நேரத்திற்காகத்தான் மாயை காத்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் கூறுகின்றேன், கஷ்ட காலங்களில் தான் அதிகமாக இறை நாமத்தை உச்சரிக்க வேண்டும். என் பிள்ளையான நீ இப்போது இதைதான் செய்து கொண்டிருக்கின்றாய். வார்த்தைக்கு வார்த்தை பெருமாளே பெருமாளே என்று அழைத்துக் கொண்டேதான் இருக்கின்றாய். அதனால் தான் உனக்குள் இருக்கும் குழப்பங்களை தெளிவுபடுத்த நானே வந்தேன். பயப்படுவதற்கும் கலங்கி நிற்பதற்கும் ஒன்றுமில்லை செல்லமே. இந்த மாயை மலையளவு உனக்கு துன்பத்தை கொடுத்தாலும் இந்த பெருமாள் வானளவு உனக்கு புகழை கொடுக்கப் போகின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடத்தி கொடுக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நமக்கான அடையாளத்தை நாமே உருவாக்கியதாக இருக்க வேண்டும். பிறர் கொடுத்ததாக இருக்கவே கூடாது. என் தங்கமே, வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்தவர்கள் வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை. அனைத்தையும் மீண்டும் பெற்றுவிடலாம் என்கின்ற நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் இழந்த அனைத்தையும் நிச்சயம் மீட்டெடுக்கலாம். எல்லாமே ஒரு காரண காரியங்களுக்காகவே நடக்கின்றது. உனக்கு நல்லது நடந்தாலும் அதற்கென்று ஒரு காரணம் இருக்கின்றது. உனக்கு கெட்டது நடந்தாலும் அதற்கென்று ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும். தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, பொறுப்பு, பொறுமை, நேர்மை இவை அனைத்தும் யாரிடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு நிச்சயமாக வாழ்வில் வெற்றி கிடைக்கும். உன்னுடைய தரத்தை தாழ்த்தி யாருடைய அன்பையும் நீ பெற முயற்சிக்காதே. அந்த அன்பு நிலையற்றது என்பதை நீ நம்பு. தனக்கு எல்லாம் தெரியும் என்று திரிபவன் முட்டாள். அந்த முட்டாள்தனமே அவனை படும் பாதாளத்தில் தள்ளிவிடும். பெரும் உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும், செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும், இருப்பவர்கள் எல்லோருடைய மனதிலும் நிச்சயமாக குடிகொள்வர். பள்ளம் என்கின்ற ஒன்றில் விழுந்தால்தான் யார் மேலே நின்று உனக்கு கை கொடுக்கிறார்கள், யார் உன்னை கண்டு கைகொட்டி சிரிக்கிறார்கள் என்று உனக்கு புரியும். மனிதனின் மறுபக்கத்தை அறிய கஷ்டங்கள் ஒரு மனிதனுக்கு பெரு உதவியை புரிகின்றது. உதவும் கரங்கள் ஜெபிக்கும் உதட்டை விட புனிதமானது. குழந்தையே, உன்னிடம் கூறியபடி உனக்கான வேலைகளை முடித்துக் கொடுப்பதற்காக நான் உனக்காக வந்து விட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள், நீயும் தயாராக இரு. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றி உனக்கு கவலை வேண்டாம். உனக்காக நான் இருக்கின்றேன். உன் வீட்டில் நான் விளக்கேற்றி விட்டேன். இனி உனக்கு எல்லாம் நல்ல காலமே. மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய அப்பா உனக்காக இருக்கின்றேன். கலங்காதே. உன்னுடைய கரங்களை நான் பற்றி விட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ கரை சேரும் காலம் வந்து விட்டது. நீ அழுதாலும் சரி, சிரித்தாலும் சரி, என்னை நம்பவில்லை என்றாலும் சரி, உனக்கு எது நன்மையோ அதையே நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். ஏனென்றால் நான் உன்னுடைய தாய். ஒரு தாய்க்கு மட்டுமே தெரியும் தன் குழந்தைக்கு எது நல்லது எது கெட்டது என்பது. நான் துணை இருக்கின்றேன் குழந்தையே. Perumal இருக்க உனக்கென்ன பயம்? இதுவரை உனக்காக நான் இருக்கின்றேன் என்று சொன்னவர்கள் பாதியிலேயே உன்னை விட்டு விட்டார்கள். அதன் பிறகு உனக்கு நான் துணையாக நிற்கின்றேன் என்பதை நீ என்றும் மறவாதே. ஏன் பயப்படுகின்றாய்? தைரியமாக இரு. என்னை நம்பி என் மீதே நம்பிக்கை வைத்திருக்கும் குழந்தைகளின் மீது என்னுடைய முழு கவனமும் இருக்கும். அச்சத்தை தவிர். அமைதியை விட மேலான மகிழ்ச்சி வேறேதும் இல்லை என் கண்மணியே. உன்னுடைய பிரார்த்தனை உனக்கு பலன் தரப்போகின்றது. உன்னுடைய துன்பங்கள் தொலையும்.